என் செல்ல குழந்தையே வளர்பிறை பிறை சஷ்டியினுடைய வெற்றி விடியலில் பிள்ளைக்கு வெற்றி செய்த கொண்டு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே ஒவ்வொரு விடியலுமே உனக்கு தெய்வத்தோடு விடுகின்ற விடியலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே தெய்வங்களும் உனக்கு இடையில் இருக்கின்ற பிணைப்பை மேலும் மேலும் நீ உறுதிப்படுத்துவதற்கான சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய விடியலாகத்தான் எல்லா விடியலுமே உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும்போது இன்றைய விடியலானது இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்ற விடியல் முரு பெருமானின் அருளை நீ பெற வேண்டிய விடியலாக மாறியிருக்கின்றது என் பிள்ளையே இன்று அதிகாலையிலோடு சஷ்டி திரிய ஆரம்பமாகி விடுகின்றது என் தங்க பிள்ளையே முருக பெருமான் தன்னுடைய அருளால் உன்னை வாழ்க்கையில் உயர செய்ய வேண்டிய நாள் நீ கேட்டதை எல்லாமே இல்லை என்று சொல்லாமல் அவர் உனக்கு தரக்கூடிய நாள் என் பிள்ளையே இந்த நாளில் அவருடைய மனதை குளிர வைக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற சில மங்கள பொருட்கள் உன் இல்லத்தில் இருந்து விட வேண்டும் குறிப்பாக நான் சொல்கின்ற ஒரு பொருளை நீ கட்டாயம் உன் கொண்டு வந்து விட வேண்டும் இதையெல்லாம் எதற்காக செய்ய சொல்கிறால் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சிறு சந்தேகமோ அல்லது செய்வதற்கு உனக்கு சோம்பேறிதனமோ இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் இது போன்ற செய்களை செய்வதற்கு நீ இறங்க வேண்டாம் மனதிற்குள் நம்பிக்கையோடும் வாழ்க்கையில் நாம் நினைத்ததெல்லாம் என்ற எண்ணத்தோடும் எவர் ஒருவர் தம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தெய்வத்தின் துணை கொண்டு செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு செய்கின்ற விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் சந்தோஷமாக மனதிற்குள் சலசலப்பு இருக்கும் பட்சத்தில் அதை எவ்வளவுதான் நீ மௌ கெட்டு செய்தாலும் என் பிள்ளையின் பலன்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த நாள் உனக்கான நாள் என்பதை உணர்ந்து இதனை சரியாக நீ அவரை வழிபட்டாலே போதும் என் பிள்ளையே இந்த உலகத்தில் மன அமைதியை விட மிகப்பெரிய செல்வம் எதுவுமே கிடையாது வாழ்க்கைக்கான தேடல்கள் தொலைக்க கூடாத ஒரு பொதியல் என்றால் அது உன்னுடைய மன அமைதி மட்டும்தான் பிறர் உன் மீது வெறுப்பை காட்டி போது கூட நீ அமைதியாக இருக்கின்றாய் ஏனென்றால் அது உன்னுடைய பலவீனம் கிடையாது உன்னுடைய பலம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என் பிள்ளை உனக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்த போது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நிற்கின்ற போது தெய்வம் மட்டும் நமக்கு துணை நின்றது என்ற போதெல்லாம் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தியினை உனக்கு தந்து தந்துவிட்டு கொண்டிருப்பேன் எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது அதேபோல இந்த தாயானவளின் அன்பி பெற்று கொள்வதற்கு உண்மை என்றால் இந்த நாள் உன் வாழ்க்கையில் தருகின்ற இந்த எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீ முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்து நிச்சயமாக மனநிலை நல்லதொரு மாற்றங்கள் வந்துவிடும் நடக்காது என்று நினைக்காமல் என்னால் முடியாது என்று எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த விடியலை வெற்றிகரமாக தொடங்கு என் பிள்ளையே முதலில் பொதுவாகவே குழந்தை வேறு இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் எல்லோருமே முருக பெருமானை வணங்கினால் அது நடக்கும் என்பது ஐதீகம் அதனால் என் பிள்ளை உன் மனதில் இருக்கின்ற இது போன்ற கவலைகளை எல்லாம் முதலில் மறந்துவிட்டு நாம் அவரிடம் கேட்போம் நமக்கு எப்போதும் தர வேண்டு அவர் நினைக்கின்றாரோ அப்போது கொடுக்கட்டும் என்று சொல்லி கொண்டு இவருக்கு இன்று வெற்றிலை தீபத்தை ஏற்றிவை ஒரு தாம்பலத்தில் ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கையில் என் பிள்ளையை வெற்றிலை எடுத்து அதனை நீ அதன் தாம்பள தட்டில் முழுக்க சுற்றி வைத்து நடுவில் விளக்கை வைத்து நீ தீபத்தை ஏற்று என் பிள்ளையே நிச்சயமாக அவர் உனக்கு மனம் குளிர்ந்து ஆசிகளை வழங்குவார் எப்போது வேண்டுமோ அப்போது உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும் எல்லா நேரத்திலும் ஒருவருக்கொருவர் அவர்கள் விரும்பியது கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பலன்கள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு புரியாது அதன் அருமை என்னவென்று தெரியாது எல்லோமே வேண்டி விரும்பி கேட்கும்போது அதற்கான தாமதத்தை கொடுத்து அதன் அருமை என்னவென்று புரிய வைத்த பிறகுதான் அது அவர்கள் கைகளில் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் நீ சில நல்ல பொருட்களை வாங்கி இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கிறோம் அந்த வகையில் இன்று உன் இல்லத்தில் முருக நிச்சயமாக மல மனம் குளிரும்படி நீ விரும்பினால் நான் இதில் ஏதாவது ஒன்றை இன்று என் பிள்ளை நீ உன் இல்லத்திற்குள் கொண்டு விட வேண்டும் நீ வாங்கி வர வேண்டும் என்று என்ன தெரியுமா என் தங்கமே முதலில் இன்று திருநீர் உன் இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வர வேண்டும் அதாவது என் பிள்ளை விபூதியை உன் இல்லத்திற்குள் புதிதாக வாங்கி வைக்க வேண்டும் அதுபோல குண்டு மஞ்சள் வாங்கி வைக்க வேண்டும் கல் உப்பினை வாங்கி வைக்கலாம் மஞ்சள் குங்குமம் வாங்கி வைக்கலாம் சேர்த்து வாங்கியும் வைத்துவிட்டு செவ்வாழைப்பழம் வாங்கி வைக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே பால் வாங்கி வைக்க வேண்டும் வெள்ளம் வாங்கி வைக்க வேண்டும் அரிசி மற்றும் பருப்பு இவற்றில் ஏதேனும் ஒன்றையாவது இது போன்ற நல்ல நாளில் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டாய் ஆனால் உன்னுடைய பூஜை அறையில் இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைத்து பூஜைகளை செய்துவிட்டு என் பிள்ளை நீ மனதார வணங்கி அந்த பூஜை அறையில் வைக்கின்ற அந்த பொருளை மீண்டும் மற்ற யாருக்கென்னு தானம் கொடுப்பது போல் கொடுத்துவிட வேண்டும் அதாவது பருப்பினை நீ பூஜை இறையில் வைக்கிறாய் என்றால் அதை பறவைகளுக்கு நீ போட்டுவிட வேண்டும் உணவாக கொடுத்துவிட்டு அதே நேரத்தில் அரிசியை அப்படிதான் பறவைகளுக்கும் கோழிகளுக்கும் உணவாக போட்டுவிடு வாழைப்பழத்தை வைத்திருக்கும் போது அதில் ஒரு பழத்தை எடுத்தாவது மாடுகளுக்கோ வேறெது மினங்குகளுக்கோ நீ போட்டு உணவாக கொடுத்து விடு அதுபோல வெள்ளத்தையும் நீ வெளியில் உள்ள இல்லத்தின் வாசலில் இரவு நேரத்தில் உறங்கு செல்வதற்கு முன்பாக வைத்துவிட்டால் சிறு சிறு பூச்சிகள் எல்லாம் வந்து சாப்பிட்டு உன்னை ஆசிர்வதிக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை உணவாக நீ தெய்வத்திற்கு பிரசாதமாக படைக்கும்போது அதை மற்ற உயிரினங்களோ மனிதர்களோ நீ தானமாக கொடுத்தாய் ஆனால் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது விடக்கூடாது நான் சில விஷயங்கள் உனக்கு சொல்கிறேன் சற்று கவனமாக கேள் ஆமைகளுக்கு உணவு கொடுத்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை அதே போல காகங்களுக்கு உளவளித்தால் வாழ்வில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராது அது முன்னோர்களின் ஆசையும் முழுமையாக கிடைத்துவிடும் குரங்குகளுக்கு உளவழித்து வந்தால் அகல மரணம் விபத்து எல்லாம் வராது நாய்களுக்கு உளவழிப்பதால் நவகிரக தோஷங்கள் நீங்கும் வாழ்வில் உண்டாகும் தடைகள் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் பசிவிற்கு உணவளிப்பதனால் கடவுளினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் கர்ம வினைகள் நீங்கி செல்வம் எல்லாம் பெருகும் உணவளிப்பதனால் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும் என் பிள்ளை எதற்காக அம்மா இதை என்று சொல்கிறேன் தெரியுமா நீ எந்த ஒரு விலங்குக்குமே பசியோடு வந்து நிற்கும் போது அதற்கு உன்னால் முடிந்த உணவுகளை நீ படைத்து விட்டால் எந்த ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்க இருக்கிறது என்று உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தானம் வழங்கிய புண்ணியம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் அம்மா எத்தனையோ பேரை பார்க்கின்றேன் கையில் இருக்கின்ற ஒரு பருக்கை சோற்றை கூட எங்கே கையை ஆட்டி தம் பறவைகளை விரட்டினால் அதற்கு உணவை கிடைத்துவிடுமா என்று எண்ணி அதை கூட செய்யாமல் அந்த பருக்கை உணவை கூட வழங்காமல் எத்தனையோ இருக்கின்றார்கள் இவர்கள் எல்லாம் பணத்தை மட்டும் சேர்த்து வைத்து என்ன சேர்க்கப் போகின்றார்கள் என்று தெரியவில்லை என் பிள்ளையே தம் வயிற்றுக்கு உணவிற்குத்தான் சேமிப்பதை நிச்சயமாக பயன்படுத்த வேண்டும் மாறாக நாம் சாப்பிட்டால் எதுவும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து அதன் பிறகு என் பிள்ளை நீ பணத்தை சேமிக்க தொடங்கு சஞ்சரதனம் கஞ்சதனம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதல்ல எவ்வளவு நீ சிக்கனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றனே தவிர மற்றவர்களுக்கு தன்னிடம் இருப்பதை கொடுக்க முடியாத அளவிற்கு கஞ்சதரமாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எப்போதுமே மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பதாக இருந்தால் உனக்கு நன்மைகள் தானே வந்து சேரும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது மனதோடு உண்டு